ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mala's Tamil kitchen. இந்த வீடியோவில் நாட்டுக்கோழி குழம்பு வீட்டிலேயே மசாலா வறுத்தரைச்சி எப்படி செய்யுதுன்னு நான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட் நம்ம இந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் இருபது சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய பூண்டோட பற்கள், அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை இன்ச் அளவு இஞ்சி, அதை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு பீசஸாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு. சோம்பு தூளை நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். பன்னெண்டு வரமிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி வேறு, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம். இது இல்லாமல் ஒரு கப் அளவு தக்காளி பழம், அரை கப் அளவு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மசாலாவை நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஃபஸ்ட்டு இந்த கிராம்பு, பட்டை இது ரெண்டுத்தையும் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட் இதில் மிளகு, ஜீரகம் இது ரெண்டுத்தையுமே சேர்த்துடலாம். நம்ம வந்து தீயை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கணும், இல்லாட்டி மசாலா பொருட்கள்லாம் வந்து கருகிடும். இதை லேசாக அப்படி வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த மசாலாக்கள்லாம் வறுத்து அரைச்சி செய்கிறதுனால ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த குழம்பு. நம்ம தனி மிளகாய் தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, தனியாத்தூளும் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நம்ம சேர்க்குற இந்த மிளகாய் அப்புறம் இந்த கொத்தமல்லி வரையிலேருந்து தான் நமக்கு இந்த குழம்புக்கு எல்லா டேஸ்ட்டும் வரப்போகுது. காரத்துக்காக பெப்பரும் நம்ம கூட சேர்த்துருக்கோம்ல. நெக்ஸ்ட் இப்போ நம்ம சோம்பு தூள் சேர்த்துடலாம். முழு சோம்பாக இருந்துச்சுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், என்கிட்ட அது இல்லை, அதனால நான் இதை சேர்க்குறேன். இந்த மசாலாக்கள்லாம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வதங்கின அப்புறம் நம்ம இதில் இஞ்சி பூண்டு அப்புறம் சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இதை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கணும். இந்த வெங்காயம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆன அப்புறம் நம்ம இதில் தக்காளி பழத்தை சேர்த்துடலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். இந்த தக்காளி வதங்கின அப்புறம் நம்ம இதில் துருவன தேங்காய் சேர்த்துடலாம். நான் வந்து முக்கால் கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன், அதுக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கின அப்புறம் இதை அப்படியே நல்லா ஆற வச்சிடலாம். ஆறினப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ வதக்கி வச்ச மசாலாவை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. சிக்கனையும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நான் வந்து செவன் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அடுத்து பத்து சின்ன வெங்காயம் அதை தாளிக்கிறதுக்காக நறுக்கி வச்சுருக்கேன். இது இல்லாமல் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாயை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். குக்கரில் தான் நான் வந்து இந்த குழம்பு தாளிச்சு விட போகிறேன். அதனால் குக்கர் சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் சேர்க்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும் இந்த மாதிரி நாட்டுக்கோழி மட்டன்லாம் செய்யும் போது. எண்ணெய் காஞ்சதும் இதில் சின்ன வெங்காயம் அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிடலாம்.
இதெல்லாம் லேசாக வதங்கினப்புறம் இதில் கொத்தமல்லி இலை, புதினா இலை இது ரெண்டுத்தையும் சேர்த்துடலாம். நம்ம வந்து குழம்பு தாளிச்சிட்டு நடுவில் ஓப்பன் பண்ண மாட்டோம். குழம்பு ரெடியான அப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவோம். அதனால் வந்து கொத்தமல்லி புதினாவையும் நான் முன்னாடியே சேர்க்குறேன். நெக்ஸ்ட் இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழியை சேர்த்துடலாம். இந்த கோழி வந்து சேர்க்கும் போது இப்போ பிங்க் கலரில் இருக்குல்ல, லேசாக நம்ம வதக்கினப்புறம் அது வந்து வெள்ளை கலரில் மாறுற வரையிலும் நம்ம இதை வதக்கிக்கணும். இப்போ இதில் முக்கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து மூணு டீஸ்பூன் அளவு இந்த குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு கல் உப்பு சேர்க்குறேன். இப்போ இந்த சிக்கனை இந்த பிங்கிஷ் கலர் மாறுற வரையிலும் நம்ம வதக்கிக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வதக்கினா போதும். நெக்ஸ்ட் இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்க்கணும். அதுலேயே நம்ம வந்து எல்லா பொருட்களும் சேர்த்துருக்கிறதுனால நம்ம வேறு எதுவும் கூடுதலாக சேர்க்க தேவையில்ல. தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நம்ம ப்ரெஷர் வைக்க வேண்டியது தான். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்தாச்சு. அது கூடவே அந்த மிக்சி வாஷ் பண்ண தண்ணியும் நான் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. இப்போ குழம்போட கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பும் நீங்கள் செக் பண்ணுறதா இருந்தால் இந்த டைமில் செக் பண்ணிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஆவி வந்ததும் அதில் விசில் போட்டுடலாம். இது நாலு விசில் அளவு வரணும். சட்டுன்னு வந்துடும். குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் வந்து அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கும். அது இல்லாமல் அந்த கோழிலையும் எண்ணெய் இருக்கும், கொழுப்பு, அதெல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் mala's tamil kitchen சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். வேற ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன்.